சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. இந்த நாளில் கூட கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம் சங்கீதம் 125:4. கர்த்தாவே, நல்லவர்களுக்கும் இருதயத்தில் செம்மையானவர்களுக்கும் நன்மை செய்யும். ஆமேன். ஒரு நல்ல ஜெபம். கர்த்தர் யாருக்கு நன்மை செய்ய விரும்புகிறார்? நல்லவர்களுக்கும் இருதயத்தில் செம்மையானவர்களுக்கும் அவர் நன்மை செய்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் ஒரு பக்கம் பார்த்தா நன்றி அறியாதவர்களுக்கும் துரோகிகளுக்கும் நன்மை செய்கிற தேவனாகவும் இருக்கிறார். அதே நேரத்துல அவரை தெரிந்து கொண்டு அவரையே நம்ம பின்பற்றி கொண்டு அவருடைய பிள்ளைகளாக அவரை சுற்றி சுற்றி வர்றோம் பார்த்தீங்களா? நம்மளுக்கு கர்த்தர் என்ன செய்கிறாராம்? விசேஷித்த நன்மைகளை நமக்கு செய்து, அவர் அந்த நன்மைகளை செய்யும்போது அவருடைய இருதயம் என்ன செய்கிறது? சந்தோஷப்படுகிறது. ஆமென். அப்ப பாருங்க, கர்த்தர் முகத்தை பார்க்கிறவர் அல்ல, அவர் இருதயத்தை பார்க்கிறவர். மனுஷனோ முகத்தை பார்க்கிறான், ஆனா கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆமென். தாவீதுடைய இருதயத்தை கூட கர்த்தர் பார்த்தார். எப்படி பார்த்து சாமுவேல் கிட்ட சொல்றாருன்னா, அவனை என்னுடைய இருதயத்திற்கு ஏற்றவனாக கண்டேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் தாவீதுடைய இருதயத்தை குறித்து சாமுவேல் கிட்ட சாட்சி சொல்றதை நம்மளால பார்க்க முடியும். அப்படி ஒரு சாட்சி நம்முடைய இருதயத்தை குறித்து கர்த்தர் கொடுக்க வேண்டும். ஆமென். ஏனென்றால் நீங்க பார்த்தீங்கன்னா நம்முடைய இருதயத்தை மட்டும் யாராலையும் பார்க்க முடியாது. ஆமென். இப்ப நம்மளே நிறைய பேரை நம்ம பார்க்குறோம், பழகுறோம். அவங்களுடைய இருதயத்தை நம்மளால பார்க்க முடியுதா? இல்லை. நம்மளால முகத்தை மட்டும்தான் பார்க்க முடியுது. வெளியே அவங்க செய்கிற செய்கைகளை பார்த்து நம்ம அவங்கள என்ன சொல்றோம்னா, அவங்க ரொம்ப நல்லவங்களா இருக்கிறாங்க, இப்படி இருக்கிறாங்க, அப்படி இருக்கிறாங்க நம்ம போய் சொல்றோம். ஆனா அவங்களோட இருதயத்தை நம்மளால என்ன செய்ய முடியறதில்ல, பார்க்க முடியறதில்ல. ஆனா கர்த்தருக்கு அப்படி கிடையாது. அவர் ஒரு பர்சனை பார்க்கும் பொழுதே முகத்தை பார்க்க மாட்டார், வெளிப்பிரகாரமா அவங்க செய்கிற செயல்பாடை பார்க்க மாட்டார், நம்ம செய்கிற செயல்களை அவர் பார்க்க மாட்டார், நம்முடைய இருதயத்தை தான் அவர் பார்க்கிற தேவனாய் இருக்கிறார். ஆமேன். அப்ப இந்த இருதயம்தான் தாவீதை போல கர்த்தருக்கு முன்பதாக நல்ல இருதயமாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நம்மளுடைய இருதயம்தான் கர்த்தருக்கு முன்பதாக செம்மையா இருக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். ஆமேன். பாருங்களேன், இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன்னு சொல்லிட்டு சும்மா விட்டாரா? இல்ல. தன்னுடைய ஜனங்களாகிய இஸ்ரவேல் தேசத்துக்கே ஒரு ராஜாவாக தாவீதை தேவன் மாற்றி விட்டார். அப்ப அவருடைய இருதயத்திற்கு ஏற்றவர்களாக நாம் மாறும்போது அவர் நம்மளை நம்பி என்ன செய்கிறார்? அவருடைய பொறுப்புகளை நம்மளுக்கு கொடுக்கிறார். ஆமென். நம்மளை நம்பி நம்மளை ஆசிர்வதிக்கிறாரு. நம்மளை நம்பி அவருக்கு நம்மக்கிட்ட பொறுப்புகளை கொடுக்கிறாரு. ஆமென். அதுதான் அவர் செய்கிற பெரிய நன்மை. அதுதான் நம்முடைய இருதயத்தை நல்ல இருதயமாக தாவீதை போல காத்து கொள்ளும் பொழுது, இருதயத்துல செம்மையான சிந்தனைகளை நம்ம கொண்டிருக்கும் போது, எண்ணங்களை கொண்டிருக்கும் போது கர்த்தர் அதை பார்க்கிறார். பார்த்து நம்மளை நம்புறார். தாவீது என்ன செஞ்சாரு? கர்த்தர் நம்பினார். எதை வச்சு நம்பினாரு? ஆண்டவர் பார்த்தார், என்னுடைய இருதயத்துக்கு ஏற்றவனாக நான் கண்டிருக்கிறேன், அதனால் அவனை நம்பி என்னுடைய ஜனத்தை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு இல்லையா? அதே போல நம்ம இருதயம் நல்ல இருதயமாக இருக்கும் போதும், இருதயத்துல செம்மையான எண்ணங்களை நம்ம கொண்டிருக்கும் போதும், நம்முடைய இருதயத்தை பார்த்து தேவன் சந்தோஷப்பட்டு நம்மளை நம்புவார். நம்பி நம்மளுக்கு பல பொறுப்புகளை கொடுப்பார், பல ஆசீர்வாதங்களை கொடுப்பார், பல நன்மைகளை நமக்கு செய்வார். ஏன்னா அந்த நன்மைகளை நாம் தக்க வைத்துக் கொள்வோம் என்று கர்த்தருக்கு தெரியும். ஏன்னா நம்முடைய இருதயத்தை பார்த்து அதை என்ன செய்கிறார்? அந்த நன்மைகளை நமக்கு செய்கிறார். இந்த வார்த்தையின்படி கர்த்தர் நம்மை இந்த நாள்ல ஆசீர்வதிப்பாராக. தாவீதோட இருதயத்தை போல நம்முடைய இருதயத்தை பார்த்தும் கர்த்தர் நமக்கு ஒரு சர்டிபிகேட் கொடுக்கத்தக்கதாக நம்முடைய இருதயம் அவருக்கு முன்பதாக செம்மையாயிருப்பதாக. நாம் செபிப்போமா? இயேசுவே, எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த வார்த்தையின்படி எங்களுடைய இருதயம் உமக்கு முன்பாக செம்மையாய் இருக்கட்டும் அப்பா, நல்ல இருதயமாக இருக்கட்டும் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபித்து ஒப்பு கொடுக்கிறோம், ஜெபித்து ஜெயமெடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.